ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சவால் தங்கமே, இதை கேட்ட ஒரு மணி நேரத்தில் உனக்கு ஒரு நல்லது நடக்கும். இந்த சாயப்பா சொல்வதை இப்பொழுது நம்ப மறுப்பாய், ஆனால் நடந்த பின் நன்றி சொல்லிக்கொண்டே இருப்பாய் என் செல்லமே. இதோ உன்னுடைய அத்தனை கனவுகளையும் இந்த சாயப்பா நிஜமாக்கி காட்டப் போகிறேன். உன் வாழ்வில் நல்ல மாற்றத்தை உண்டாக்கப் போகிறேன். இந்த மாற்றம் இப்போதைய உனது தடுமாற்றம் போன்றோ அல்லது ஏமாற்றம் போன்றோ நிச்சயமாக இருக்கவே இருக்காது. உன் வாழ்வில் மிகப்பெரிய சிறந்த முன்னேற்றமாகத்தான் இருக்கும். இழப்புகளை தாண்டி அதன் வழிகளை உதறிவிட்டு வெறுமையான மனதுடன் என்னிடத்தில் வந்து சரணடைந்து விடு. அப்படி இருக்கும் அனைத்து சௌபாக்கியங்களையும் என்னிடத்திலிருந்து உனக்கு நான் பரிசாக தருகிறேன். வாழ்க்கையில் உயர்த்துவேன் என்று ஒரு முறை சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக இந்த சாயப்பா அதை நிறைவேற்றுவேன். ஏனென்றால் நான் வாக்கு மீறமாட்டேன். உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் என்னை தஞ்சமாக கொள். வேண்டியது அனைத்தும் வேண்டியபடி நடக்கும். என்னை தஞ்சமடைந்த உன்னை எப்போதும் நிர்கதியாக இருக்க விட மாட்டேன் என்பதையும் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்பதையும் நீ உறுதியாக நம்ப வேண்டும். உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. நீ எடுக்கும் முடிவுகளை நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் பிறருக்கு தீங்கு இழைக்காத வண்ணம் எடுக்க வேண்டும். இதை நான் ஓராயிரம் முறை உனக்கு நான் சொல்லியிருப்பேன். தினமும் இதை நீ கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறாய் நான் சொல்வதை. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான தேவைகள் எப்போதும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். முதலில் அந்த நிலையை நீ சமநிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் உனக்கு எதிர்பாராமல் வரும் தாமதங்களையும் தடைகளையும் சங்கடங்களையும் உன்னால் இலகுவாக எதிர்கொள்ள முடியும். கஷ்ட நஷ்டங்கள் வாழ்வில் ஒரு பகுதிதான். இதை நீ முழுமையாக நம்பு. அதுவே வாழ்க்கை கிடையாது. நீ அடையும் லட்சியத்தை பெறும் வரை அதற்கான முயற்சிகளில் சுணக்கம் காட்டக்கூடாது. அப்போதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். உனக்கு அருகில் நான் இருக்கும்போது வாழ்க்கையில் நீ சாதிக்க முடியாது என்ற ஒரு காரியமே ஒன்றுமே இல்லைதானே. இந்த சாயப்பா எனக்கு என் அருகில் இருக்கிறார், நான் தைரியமாக இருக்கிறேன் என்று உன் மனதார நீ சொல்லிப் பழகு.
நிச்சயமாக உனக்கான நல்லது ஒரு தைரியம் பிறக்கும். ஒவ்வொரு கணமும் அசைக்க முடியாத நம்பிக்கையை நான் உனக்கு அள்ளித் தருவேன். நீ விரும்பிய அனைத்தையும் நிச்சயமாக உன் கரங்களில் வந்து சேர்ப்பேன் என் செல்லமே. சோதனை அதிகம் இருந்தால் உனக்கு மகிழ்ச்சி பெரிய அளவில் வரப்போகிறது என்றுதான் அர்த்தம். அதனால் கவலைப்படாதே. எல்லோரும் உன்னை விட்டு விட்டால்தான் என்ன? நான் இருக்கிறேனே உனக்கு. உன்னை இருக்க பிடித்திருக்கிறேன், கவலைப்படாதே. வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரத்தில் மனதை போட்டு ஏன் குழப்பிக் கொண்டிருக்கிறாய்? அது நடந்திடுமோ, இது நடக்குமோ, நடக்காதா என்ற மனதை போட்டு குழப்பிக்கொண்டே இருக்கிறாய். எப்பொழுதும் நடந்ததையே நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக அப்படி எதுவும் நடக்காது. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நீ எதிர்காலத்தை நினைத்து பயப்பட வேண்டாம். நீ எதிர்காலத்தை நினைத்து பயப்பட வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. உன் மனம்தான் உன்னை குழப்பி பல சங்கடங்களை உனக்குள் உருவாக்கி கொண்டிருக்கிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு நிம்மதியாக இரு. எதை பற்றியும் நீ நினைக்க வேண்டாம். எதை பற்றியும் நீ கவலைப்படவும் வேண்டாம். ஏனென்றால் நடக்கப் போவது உனக்கு நல்லதேதான். நிச்சயமாக நல்லதுதான் நடக்கப் போகுது. உன் சாயப்பா நான் இருக்கும்போது எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் உன்னை நான் பாதுகாத்து வருவேன். நீ எதை நினைத்து மனக்குழப்பத்திற்கு ஆளாகி கவலைப்பட வேண்டாம். ஆம் செல்லமே, நீ எனது செல்ல பிள்ளை. நீ துவாரகாமாயின் செல்ல குழந்தை. எதற்காக நீ கவலைப்படுகிறாய்? உன் வாழ்க்கை நிச்சயம் பொற்காலமாகத்தான் இருக்கப் போகிறது. இதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். நீ எதற்கும் பயப்பட தேவையே இல்லை. இதோ நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. ஆனால் வாழ்க்கை என்றால் கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும் சொல் பார்க்கலாம். ஆகவே மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை வளர்த்து கொண்டால் உன்னை எந்த ஒரு துன்பமும் வந்து சேராது. நிச்சயமாக நீ ஜெயித்துதான் இருப்பாய். ஜெயிக்கத்தான் பிறந்திருக்கிறாய் என் செல்லமே. எப்பவுமே நமக்கு நல்லது நடக்கும் என்ற நேர்மறை எண்ணங்களுடன் இரு. அதாவது பாசிட்டிவ் தாட் என்று சொல்கிறேன். இதைத்தான் உனக்கு நான் அடிக்கடியும் அறிவுரையாக கூறிக்கொண்டிருக்கிறேன். நேர்மறையான எண்ணங்களுடன் மனதை பழக்கிக்கொள் என்று. நிகழ்கால வாழ்வு என்பது மிக மிக முக்கியம். ஏனென்றால் எதிர்காலம் மிகவும் நல்லதாக அமைய வேண்டும் என்றால் நிகழ்கால வாழ்வு மிக மிக முக்கியம். நான் கூறுவதை காதில் வாங்கி கொண்டு உன் மனதிலும் புத்தியிலும் இதை பதித்து வைத்துக்கொள். இது நிச்சயமாக நடக்கும். ஆம் செல்லமே, மழை வருவதற்கு முன் எப்படியும் இடியும் மின்னலும் இருக்குமோ அதே போலத்தான் உன் வாழ்க்கைக்கான வசந்த காலம் வருவதற்கு முன் இந்த மாதிரியான கஷ்டகாலங்கள் எல்லாம் நீ அனுபவிக்க வேண்டியதாகத்தான் இருக்கும்.
அப்படி கஷ்டமான காலத்தை நீ அனுபவித்தால் உன் வாழ்க்கை நல்ல வாழ்க்கையோடு சிறப்பாக அமையப் போகிறது என்றுதான் அர்த்தம். ஆகவே வெகு விரைவில் நல்லதொரு வாழ்க்கையோடு சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். அந்த நேரத்தில் என் செல்லப்பிள்ளை கண்ணீரை பார்க்க என் மனம் ஏங்குகிறது. சந்தோஷத்தில் ஆனந்த கண்ணீரை பார்க்க இந்த சாயப்பாவிற்கு மனம் ஏங்குகிறது. ஆம் செல்லமே, உன் சந்தோஷத்தில் தான் என் சந்தோஷம் இருக்கிறது. உன் அழுகையில் என் கண்ணீரும் இருக்கிறது. உன் சண்டையில் என் மேல் நீ கொண்ட உரிமையும் இருக்கிறது. அடம் பிடிக்கும் போது உனக்கானது நல்லது கெட்டது தெரிய வைக்க வேண்டும் என்ற பொறுப்பும் இந்த சாயப்பாவுக்கு உள்ளதல்லவா? உன்மேல் கோபம் கொள்ளவே மாட்டேன். அதை தாண்டி என் கோபம் இருந்தால் அதை நிச்சயம் உன்னை நல்ல வழியில் மாற்றத்தான் இருக்குமே தவிர வேறு எதற்கும் இருக்காது. ஆகவே என் செல்ல பிள்ளை, நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக நல்ல பெயருடன் நிம்மதியாக வாழப்போகிறாய். எதை பற்றியும் கவலைப்படாதே. நிச்சயம் நான் அனைத்தையும் மாற்றுவேன். இதோ உனக்கு வரும் துன்பங்களை களைவது என்னுடைய கடமை. எதையும் நீ நினைத்து பயம் கொள்ளாதே. உன் அருகில் நான் எப்போது அமர்ந்திருக்கிறேன், எப்போதும் அமர்ந்திருக்கிறேன். என்னை சாயி சாயி என்று மனதார நினைத்து தியானம் செய்தாலே போதும். உன்னோடு இருப்பவர்களிடம் எதிர்வாதம் செய்யாதே. அவர்களை சந்தோஷமாக வைத்துக்கொள். ஏற்ற இறக்கம் பார்த்து பழகாதே. வாழ்வில் சிலவற்றை கடந்துதான் போக வேண்டும். அந்த சிலதும் உனக்கு இறுதியில் நல்லதாகத்தான் நடக்கும். ஆகவே எதை பற்றியும் யோசிக்காதே, எதை பற்றியும் கலங்கவும் செய்யாதே. எதிர்காலத்தை நினைத்து நிகழ்காலத்தை கைவிட்டு விடாதே. நிகழ்காலத்தில் உனக்கு நடப்பவை எல்லாம் நல்லதாகத்தான் முடியும். முடிந்தவரை மற்றவரை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.